இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பெண்ணினுடைய சம்மதம் இல்லாமல் ஒரு ஆண் அவருடன் உடலுறவு கொள்வது பாலியல் வல்லுறவாகும். ஆனால் தன்னுடன் உடலுறவு கொள்ளுமாறு விருப்பம் இல்லாத ஒரு ஆணை ஒரு பெண் கட்டாயப்படுத்தி பாலியல் வல்லுறவு கொண்டால் அது பாலியல் வல்லுறவு ஆகுமா? இங்கிலாந்து மற்றும் வேல்ஸ் நாட்டு சட்டத்தின் கீழ் அது பாலியல் வல்லுறவு குற்றமில்லை. ஆனால் இந்த செயல்பாடு குறித்து புதிய ஆய்வு நடத்தும் ஒரு கட்டுரையாளர் ஒருவர் இதை பாலியல் வன்முறை குற்றமாக கருத வேண்டும் என்று சொல்லுகிறார். அதாவது லான்காஸ்டர் பல்கலைக்கழக சட்ட கல்லூரியை சேர்ந்த டாக்டர் சியோபோன் விஆர்ஏ என்பவர் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறு மற்றும் பதினேழாம் ஆண்டில் பிரிட்டனில் பாலியல் வல்லுறவு குறித்த முதலாவது ஆய்வை மேற்கொண்டார். ஆன்லைன் சர்வே மூலம் இருநூறுக்கும் மேற்பட்ட ஆண்களிடம் அவர் தகவல்களை சேகரித்தார். அதேபோல ரெண்டாயிரத்தி பதினெட்டு முதல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் வரை முப்பது ஆண்களுடன் நேரடியாக நடத்திய நேர்காணலின் அடிப்படையிலும் இந்த கட்டுரை தயாரிக்கப்பட்டுள்ளது. அந்த கட்டுரையில் சொல்லக்கூடிய தகவல்கள் என்னவென்றால், கட்டாயப்படுத்தி உடலுறவு கொள்வது எந்த சூழலில் நடைபெறுகிறது, அதன் பின்விளைவுகள் என்ன, இவை பற்றியும் குற்றவியல் சட்ட நடைமுறையின் செயல்பாடு குறித்தும் இதில் பங்கேற்றவர்களின் பெயர்கள் மறைக்கப்பட்டுள்ளன. இருந்தாலும் ஒருவருடைய பெயர் ஜான் என்று வைத்துக்கொள்வோம். அந்த ஜான் தனக்கு நேர்ந்த அனுபவத்தை அந்த டாக்டரிடம் சொல்லியிருக்கிறார். அதாவது அவருடைய மனைவிக்கு மனநல பிரச்சனை இருந்ததாகவும், அதனால் அவர் தன்னைத்தானே காயப்படுத்தி கொண்டே இருந்ததாகவும், அதை சரிப்படுத்துவதற்காக ஒரு மருத்துவரிடம் அவரை அழைத்து சென்றதாகவும், அந்த மருத்துவர் அந்த பெண்ணுக்கு பல மணி நேரம் சிகிச்சை அளித்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதன் பிறகு ஒரு ஆறு மாத காலத்துக்கு பிறகு தன்னை துன்புறுத்தி கொள்வதற்கு பதிலாக தன்னுடைய கவனத்தை அவருடைய கணவர் ஜான் மீது அந்த பெண் திருப்பியுள்ளார். ஒரு சமயம் அவர் ஹாலில் உட்கார்ந்திருந்த போது மனைவி சமையலறையிலிருந்து வெளியே வந்து கணவர் மீது பலமாக கையால் குத்திவிட்டு அதன் பிறகு சிரித்து கொண்டே ஓடிவிட்டார். இப்படி அடிக்கடி வன்முறை நடக்கத் தொடங்கியது. அதே சமயத்தில் மனைவிக்கு சிகிச்சையும் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது. அவருக்கு மனநல ஆலோசனை தரப்பட்டது. அதே போல அவருடைய மனைவி வேலைக்கு சென்றுவிட்டு வீட்டுக்கு வந்ததும் உடனடியாக உடலுறவு கொள்ள வேண்டும் என்று கணவரை வற்புறுத்துவார். இதனால் அந்த கணவரோ எப்போது மனைவி வேலையை முடித்துவிட்டு வீட்டுக்கு வருவாள் என்று பயந்து கொண்டே வீட்டில் இருப்பாராம். ஒரு தடவை ஜான் தூங்கி எழுந்தபோது அவருடைய வலது கையை கட்டிலுடன் சேர்த்து கைவிலங்கு போடப்பட்டிருப்பதை அவர் பார்த்திருக்கிறார். படுக்கையின் அருகே இருந்த ஒரு ஸ்பீக்கரை எடுத்து ஜானின் தலையில் தாக்கிய அந்த பெண் மற்றொரு கையையும் நைலான் கயிறால் கட்டிவிட்டு அவரை உடலுறவுக்கு கட்டாயப்படுத்தி இருக்கிறார். இதனால் பயந்து போன ஜான் வலியுடன் இருந்ததால் அந்த பெண்ணினுடைய விருப்பத்தை நிறைவேற்ற முடியாமல் கஷ்டப்பட்டுள்ளார். அதனால் அவரை மறுபடியும் தாக்கிவிட்டு கைகளை கட்டிய நிலைமையிலேயே அப்படியே விட்டுவிட்டு அந்த பெண் சென்றிருக்கிறார். ஒரு அரை மணி நேரம் கழித்து வந்து அந்த பெண் அவரை விடுவித்துள்ளார். இது பற்றி அவருடைய மனைவியிடம் கேட்டதற்கு அதை பற்றி எதுவும் பேசாதீங்க என்று சொல்லியிருக்கிறார். அதன் பிறகு அவர் கர்ப்பமும் தரித்திருக்கிறார். அதன் பிறகு குழந்தையும் பிறந்தது. குழந்தை பிறந்து சில மாதங்கள் வரைக்கும் சகஜமாக தான் சென்றது. ஒரு நாள் இரவு ஜான் தூக்கத்தில் இருந்து விழித்தபோது கட்டிலுடன் சேர்த்து அவர் கட்டப்பட்டிருப்பதை உணர்ந்தார். அதன் பிறகு அவருடைய மனைவி அவருக்கு கட்டாயப்படுத்தி வயாகரா மாத்திரை கொடுத்து அவருடன் வல்லுறவு கொண்டதாக சொல்லப்படுகிறது. அப்போது ஜான் எதுவும் செய்ய முடியாத நிலையில் இருந்திருக்கிறார். மறுநாள் காலையில் அவர் குளித்து முடித்துவிட்டு வரும்போது அவருடைய மனைவி எதுவுமே தெரியாதது போல டின்னருக்கு என்ன சமைக்க வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். இந்த விஷயத்தை பற்றியெல்லாம் மற்றவர்களிடம் அவர் சொல்ல வேண்டும் என்று முயற்சித்த போதெல்லாம் யாருமே இதை நம்பவில்லையாம். ஏன் நீங்கள் வீட்டை விட்டு வெளியேறவில்லை என்று பல பேர் கேட்டிருக்கிறார்கள். ஆனால் ஜானோ, அது என்னுடைய வீடு, என்னுடைய பிள்ளைகளுக்காக நான் வாங்கியிருக்கிறேன், பண விஷயத்தில் கூட நான் மாட்டிக்கொண்டு முழிக்கிறேன் என்று ஜான் கூறியிருக்கிறார். இப்படி பல பேரிடம் நடத்திய அந்த ஆய்வில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரியான பல கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். கட்டாயப்படுத்தி வல்லுறவு கொள்ளும் சம்பவங்களில் ஈடுபடுபவர்கள் பெண் துணைவராகவோ அல்லது முன்னாள் துணைவராகவோ இருக்கிறார்கள். இதுதான் அந்த ஆய்வில் தெரிய வந்திருக்கிறது. குடும்ப வன்முறையில் ஓர் அம்சமாக இந்த அனுபவம் அமைந்துள்ளது. அடுத்தவர்கள் நம்ப மறுத்த அனுபவங்களும் நேர்காணலில் பங்கேற்ற பல பேருக்கு ஏற்பட்டுள்ளது. ஒரு காவல்துறை அதிகாரியிடம் இது பற்றி சொன்னபோது, நீங்கள் அதை என்ஜாய் பண்ணியிருக்க வேண்டும் என்று சொன்னார். அப்படி இல்லை என்றால் சீக்கிரமாகவே வந்து அது பற்றி நீங்கள் புகார் தெரிவித்திருக்க வேண்டும் என்றும் அந்த காவல்துறை அதிகாரி கூறியிருக்கிறார். பல ஆண்கள் இது பற்றி சொல்லும்போது, நாங்கள் இது பற்றி வெளியே பேசினால் எங்களை யாரும் நம்ப மாட்டார்கள் என்றும், மேலும் எப்படி ஒரு ஆணை ஒருவர் கட்டாயப்படுத்தி உறவு கொள்ள முடியும் என்றும் எங்களையே திருப்பி கேள்வி கேட்பார்கள் என்ற பயத்தினால் இதை வெளியில் சொல்லவில்லை என்றும் பல பேர் சொல்லியிருக்கிறார்கள். ஒரு நாள் இரவில் ஒரு பெண்ணுடன் கிளப்புக்கு சென்றுவிட்டு திரும்பிய போது தனக்கு போதை மருந்து கொடுத்து அந்த பெண் தன்னிடம் தவறாக நடந்து கொண்டதாக அந்த ஆய்வில் ஒருவர் சொல்லியிருக்கிறார். மேலும் தாம் மாணவராக இருந்த காலத்தில் கோடைக்கால முகாமில் விடுமுறை நாளில் பணியாற்றி கொண்டிருந்த போது கட்டாயப்படுத்தி வல்லுறவுக்கு ஆளாக்கப்பட்டதாக வேறொருவர் கூறியிருக்கிறார். வேறு ஒரு ஆண் நண்பருக்கு தாம் எழுதிய கடிதத்தை அங்கு வேலை செய்து கொண்டிருந்த இன்னொரு பெண் கண்டுபிடித்து அதை கையில் எடுத்து வைத்துக்கொண்டு தன்னுடன் படுக்கையை பகிர்ந்து கொள்ளாவிட்டால் நீ ஒரு ஓரின சேர்க்கையாளர் என்கின்ற விஷயத்தை மற்றவர்களிடம் சொல்லிவிடுவேன் என்று மிரட்டி வல்லுறவு கொண்டார் என்றும் அவர் கூறியிருக்கிறார். இப்படி தனக்கு நேர்ந்த அனுபவங்களை ஒவ்வொருவரும் அதில் பகிர்ந்திருந்தார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.